بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب.
அரபாத் தினம் திங்கட்கிழமை 15/12/2010 அன்று சுமார் 35 லட்சம் மக்கள் உலக பூரா வந்து அந்த ஹஜ் கிருபையை நிறைவேற்றினார்கள். ஆனால் நீங்களும் TNTJ சகோதர சகோதரிகளும் புதன்கிழமை அன்று 17/11/2010 நோன்பு நோற்றீர்கள். பூகோள அடிப்படையின்படி சவுதி அரேபியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் 2.5 மணி நேரம் தான் வித்தியாசம். 2.5 மணி நேர வித்தியாசத்திற்கு 2 நாட்கள் பிந்துமா? விஞ்ஞான அடிப்படையில் பதில் சொல்லுங்கள்.
சரி.
நீங்கள் செய்ததுதான் சரி என்றால் இந்த உலகம் பூரா 35 லட்சம் மக்களுடைய ஹஜ்ஜினுடைய நிலை என்ன? விவரம் சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அரபா அன்றைக்கு இந்த வருஷம் 35 லட்சம் ஹாஜிகள் வந்து 15ஆம் தேதி என்று மக்காவில் அரபா வெளியில் என்ன செய்யறாங்க, கூடுறாங்க. அப்போ அவங்க அரபாவில் கூடுறாங்கன்னா 15ஆம் தேதி கூடுனா 16ஆம் தேதி தான் பெருநாள் வரணும். அடுத்த நாள் 10ல் தானே பெருநாள் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் 2 நாள் கழிச்சு இது பண்ணியிருக்கிறீங்களா? அப்போ 35 லட்சம் பேருடைய ஹஜ்ஜுடைய நிலை என்ன, அவங்கெல்லாம் தப்பு செஞ்சிட்டாங்களா, விஞ்ஞான அடிப்படையில் இதை விளக்கவும் அப்படின்னு இந்த சகோதரர் கேட்கிறார். இது நம்ம ஏற்கனவே இதே கேள்வியை வந்து பிறை ஓர் விளக்கம்ங்கிற ஒரு நூலில் தெளிவான முறையில் நம்ம இணைஞ்சிருக்கிறோம், விளக்கி இருக்கிறோம். அதே மாதிரி அரபா தினத்தை எப்படி முடிவு செய்வது என்ற ஒரு சிடியும் வெளியிட்டு நம்ம Online pj.comல இணையதளத்தில் டவுன்லோடும் பண்ணி இருக்கிறோம். இருந்தாலும் கேட்டதுக்காக வேண்டி இன்னொரு தடவை தெளிவாக நம்ம விளக்குகிறோம். என்னன்னு கேட்டா, அந்த அரபாவில் எல்லாரும் கூடுறாங்க இல்லையா, அந்த அரபாவில் அவங்க கூடுற அன்னைக்கு உலகத்தில் உள்ள எல்லாரும் அரபாவாக கருதி கொள்ளணும், அடுத்த நாள உலகத்தில் உள்ள எல்லாரும் பெருநாளாக கருதி கொள்ளணும் அப்படின்றது இந்த காலத்துல சொல்லும் பொழுது அது ஒரு கரெக்ட் மாதிரி நமக்கு தெரிகிறது. ஏன் அரபாவில் கூடுறத உலகமே பார்க்கிறது, உலகமே டிவியில காட்டுறான், அவ்வளவு லட்சம் மக்கள் அந்த இடத்துல குழுமி இருக்கிறாங்க, அந்த மைதானத்துக்கு பேர் அரபா, மக்கள் குழுமி இருக்கிறாங்க, தேதி 15. அப்ப 15 திங்கக்கிழமை அரபாவில் எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய நேரத்துல அது இல்ல அரபா அப்படின்னு நம்ம சொல்வது வந்து தவறு மாதிரி என்ன செய்யும் எல்லாருக்குமே தோணும். ஆனால் மார்க்க விஷயத்தை நம்ம தீர்மானிப்பதற்கு வந்து இதை இந்த மாதிரியான கேள்விகளை அளவுகோலாக வைக்கக்கூடாது. எது அளவுகோலாக வைக்கணும்? இந்த அரபா நாளில நோன்பு வைக்கணும்னு சொன்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அரபா நாளை அடைந்திருக்கிறார்கள், அவங்களும் பெருநாளை ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடி இருக்கிறார்கள். இப்ப மக்காவில் எல்லாரும் கூடுவாங்களே, அதுதான் அளவுகோல் மார்க்கத்துல அப்படின்னு இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல இருந்து கொண்டு இந்த அரபாவை எப்படி அறிந்திருப்பார்கள்? அதை அறிகிறது அவசியம். அவங்க எப்ப கூடுறாங்களோ அதன்படிதான் நம்மளும் முடிவு எடுக்கணும். அப்படி மார்க்கத்து சட்டமா இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? இந்த அரபா தினத்துக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே ஒருவரை மக்காவுக்கு அனுப்பி அங்கிருந்து என்னைக்கு மக்கள் அரபாவை முடிவு வர்றான்னு பார்த்துட்டு உடனே வந்து சொல்லு அப்படின்னு ஒரு ஆளை நியமிச்சிருக்கணும். அல்ல தலைப்புறை என்னைக்கு துல்ஹஜ் பிறை ஒண்ணுங்கிறதையாவது தெரிஞ்சு கொண்டு மக்காவில் என்னைக்கு ஒண்ணுங்கிறத அறிந்து கொண்டு வேகமா ஓடியாந்து சொன்னா இவங்களும் அதே அனுசரிச்சு என்ன செய்யலாம்? அரபா நாள்ல வந்து மக்காவில் என்னைக்கு கூடினார்களோ அதே அன்னைக்கு வந்து இவங்க மதீனாவுல இருந்து கொண்டு என்ன செய்யலாம்? அந்த நோன்பு வைக்கலாம், அடுத்த நாள் பெருநாளை கொண்டாடலாம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபாவில ஹாஜிகள்லாம் கூடுனாங்களே, அது நெசந்தானே. அரபாவுல கூடினதுல வந்து 6 வருஷம் வந்து ஹிஜ்ரத் செஞ்ச 6 வருஷம் காபிர்கள் கையில இருந்தது, 4 வருஷம் நம்ம கையில இருந்தது. இஸ்லாமிய ஆட்சியின் கீழே மக்கா வந்து 4 வருஷம் இருந்தது இல்லையா? அந்த 4 வருஷத்திலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னைக்கு மக்காவில் கூடுகிறார்கள் என்பதை அறிந்தார்களா? அறிவதற்கு முயற்சி பண்ணினார்களா? அல்லது வஹியின் மூலமாக மக்காவில் கூடிவிட்டார்கள் என்று அவர்களுக்கு நியூஸ் வந்ததா? வஹியின் மூலமா அப்படி வந்திருந்தா கூட மக்கா மதீனாவுல மட்டும் முஸ்லிம்கள் இல்லையே, மக்காவை சுத்தி மதீனாவை சுத்தி பல ஊர்களில் முஸ்லிம்கள் இருந்தாங்களே, அவங்களெல்லாம் இதை எப்படி முடிவு செஞ்சு இருப்பார்கள்? முன்ன பின்ன தானே பண்ணிருப்பாங்க. ஒண்ணு, இந்த அரபா 3 விதம் நடந்திருக்கும். என்ன நடந்திருக்கு? என்னைக்கு அவர்கள் மக்காவுல கூடினார்களோ அதே அன்னைக்கு இவர்கள் பார்த்த அடிப்படையில் 9ஆக இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அல்லது இவங்க ஒரு நாள் முன்னாடி பார்த்திருப்பார்களே ஆனால் மக்காவில் அரபா கூடுறதுக்கு முத நாள் இவர்களுக்கு 9வது நாள் வரவும் வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் ஒரு நாள் லேட்டா பார்த்திருப்பார்களே ஆனால் மக்காவுல அந்த அரபாவுல கூடுறதுக்கு உள்ள மறுநாளை 10வது நாளை இவர்கள் 9வதாக நினைத்துக் கொள்வதற்கும் முடிவு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப 3 வாய்ப்பு அங்க இருக்கிறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம இப்ப கேட்கிற முக்கியத்துவம் கொடுத்து இந்த முக்கியத்துவத்தை அவங்க கொடுத்தாங்களா, நீ பாட்டுக்கு உன் பகுதியில் உள்ளபடி முடிவு பண்ணிக்க என்று விட்டார்களா? அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து அவர்கள் எப்படி செஞ்சிருப்பாங்க? அவங்களுடைய அந்த 10 வருஷம் மதீனாவுடைய பெருநாள் ஹஜ் பெருநாள்ல மக்காவுல உள்ளதை அனுசரிச்சு தான் 10 வருஷம் இருந்ததுன்னு ஆதாரம் இருக்குதா?
மக்காவுல உள்ள அறிந்து கொள்வதற்கு முயற்சியாவது பண்ணினார்களா? பண்ணவே இல்லை. அங்கிருந்து ஒரு ஆள் புறப்பட்டு வந்தா கூட ஆட்சி இவங்க ஆட்சி வந்துருச்சு. அப்ப என்னைக்கு பெற பாக்குறீங்களோ உடனே ஒரு ஆள் புறப்பட்டு வாங்கன்னா 3 நாள்ல தகவல் வந்து சேர்ந்துறேன், அரபாவை டிசைட் பண்றதுக்கு வழியா இருக்கு, உங்க மக்காவுல பார்த்தோன்னு கொண்டாந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னார்களா? அப்ப உலகத்துல வந்து அவங்களுடைய கடைசி வருஷத்துல எல்லாம் காவாசி உலகத்துக்கு இஸ்லாம் பரவிருச்சு. அவங்க எல்லாம் எப்படி இந்த அரபா நாளை வந்து தீர்மானிச்சிருப்பாங்க? அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்துல ஃபேக்ஸ் இல்ல, போன் இல்ல, டிவி இல்ல, தொலைக்காட்சி இல்லாட்டாலும் அறிந்து கொள்ற 2.5 மணி நேரங்கிறீங்களே, 2.5 மணி நேரம் மக்காவுக்கு மதீனாவுக்கும் இல்லையே, இந்தியாவில இருந்து 2.5 மணி நேரம் தூரத்தை நீங்க சொல்றீங்களே, அரை மணி நேரம் தூரம் வித்தியாசம் இருந்தும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிருக்கிறாங்க, அதை வந்து அறிந்து கொள்றதுக்கு முயற்சி பண்ணலையே. அப்ப பிரயாணம் எடுத்துக்கிட்டா கூட ஒரு 2 நாள் 3 நாள்ல போய் சேர்ந்துடலாமே. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையை வச்சு பார்க்கும் பொழுது அப்ப நம்ம என்ன ஆகிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வாழ்நாள்ல இந்த அரபாவுல கூடுறதை அறிந்து கொள்ளாமல் தப்பு தப்பா பெருநாளை கொண்டாடினார்கள் நம்ம சொல்றோம். எந்த ஒரு முடிவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்பான ஒரு பெருநாளை கொண்டாடினாங்கன்னு ஒண்ணு தள்ளுகிறதோ அந்த முடிவு தப்பு. நீங்க எப்படி பாக்குறீங்க, இப்பதான் தெரியுதேன்னு பாக்குறீங்க, அதை பத்தி கண்டுக்கிற தேவையில்லைன்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறிந்து கொள்ள ஒரு முயற்சியும் பண்ணவே இல்லையே. நீ என்னைக்கே கூட்டிட்டு போப்பா, எங்களுக்கு பிறைய பார்த்து நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். இப்படித்தான் உத்தரவும் போட்டார்கள், இப்படித்தான் சொல்லவும் செஞ்சார்கள். மேகமா இருந்தா 30 பூர்த்தி ஆகிட்டு போயிட்டே இருங்கன்னு சொன்னார்களே தவிர மக்காவுல உள்ளவன் கூடுறானான்றதை பத்தி பார்க்காதே. மக்காவுல கூடுனா தப்பா? தப்பு கிடையாது, அவனுக்கு சரி. நாங்க வந்துட்டா கூட அன்னைக்கு தான் எனக்கு அரப்பா. நான் மக்காவுக்கு வந்திருந்த நேரத்தில் அங்க இருக்கிற பகுதியில என்னத்தை அறிவிக்கிறாங்களோ அதுதான் என்னை கட்டுப்படுத்தும். அதனால அது வந்து அவ்வளவு பேர் தப்பு செஞ்சிட்டாங்கன்னு நம்ம சொல்லவே கிடையாது. மக்காவில் உள்ளவர்கள் செஞ்சது, அங்க போன ஹஜ்ஜிக்கு போனவர்கள் செஞ்சது கரெக்டு. நாங்க அங்க வந்தாலும் அப்படித்தான் செய்வோம், அதான் கரெக்டு. அது உலகத்தை எல்லாம் கட்டுப்படுத்தும் என்பதை ரசூலுடைய வழியில் நமக்கு தந்தார்களா? கொஞ்சம் அதை லிபரலா விட்டுட்டு போயிட்டாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அவங்க பெருசா எடுத்துக்கொள்ளவே இல்லை. இந்த உலகமெல்லாம் ஒன்னாக்கணும் ஒன்னாக்கணும்னு சில பேர் நுழைந்து கொண்டு ஏற்கனவே 3 கருத்து இருந்தா 4வது ஆக்குறதுக்கு அதை பயன்படுத்தி கொண்டார்களே தவிர ஒன்னாவெல்லாம் ஆக்க முடியாது. அதனால நம்ம பார்த்தோம்னு சொன்னா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தப்பான பெருநாளை கொண்டாடினார்கள் கருத்தை தருமா தராதான்? அதான் கேள்வி. இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு வைத்துக் கொண்டீர்களே ஆனால் 10 வருஷ காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தப்பா பெருநாள் கொண்டாடி இருக்கிறாங்க. அதுல சில நாட்கள் வந்து அதுக்கு ஒத்து போகாத நாட்கள் பாதி இருக்கலாம். 5 நாளாவது 5 பெருநாளாவது தப்பா கொண்டாடி இருப்பாங்க. அவங்க மாத்திரம் இல்லாம மொத்த அரபு நாட்டுல உள்ள அத்தனை பேர்களும் நினைஞ்சிருப்பாங்க தப்பா கொண்டாடி இருப்பாங்க. அர்த்தம் வருமா வராதா? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலும் ரசூலுடைய காலத்தில் வாழ்ந்த நல்லடியார்களும் தப்பு தப்பாக பெருநாளை கொண்டாடி விட்டார்கள் என்று ஒரு கருத்து வறுமையானால் அது நச்சு கருத்தை தவிர அது வந்து விஞ்ஞான கருத்து இல்லை. கூடுறார்கள்னா கூட தான் செய்கிறார்கள் நெசம். அது என்னைய கட்டுப்படுத்துமாங்கிற டாபிக் வேற, கூடுறார்கள்ங்கிற டாபிக் வேற. கூடினால் அவர்களுக்கு உரியது அது. அப்ப மக்காவில் இருக்கிறவர்கள் வந்து 6:30 மணிக்கு நோன்பு திறக்கிறாங்கன்னு நான் வந்து இங்க இந்தியாவில் உட்காந்து 6:30 மணிக்கு நோன்பு திறக்க முடியுமா? அவங்களுடைய 6:30 மணிக்கு அங்க வந்து அங்க உள்ள நைட் டயத்துக்கு நான் நோன்பு திறந்துக்கிறேன். இங்க இருந்துகிட்டு அங்க நோன்பு திறந்துட்டாங்களான்னு போன் பண்ணி கேட்டு நான் நோன்பு திறக்கிறது கிடையாது. அப்ப அந்த மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த சூரியன் விஷயமா நடந்து கொண்ட மாதிரி தான் பிறைக்கு நடந்து கொண்டார்களே தவிர இப்படி அறிந்து கொள்ள முயற்சி செய்யவில்லை. செஞ்சால் நரமுடி வரைக்கும் hadees இல் ஆதாரம் இருக்கிறது. ஒரு ஆள் அனுப்பினார்கள் ரெக்கார்ட் ஆயிருக்கும், போயிட்டு வந்தாருன்னா ரெக்கார்ட் ஆயிருக்கும். அப்படி வந்திருந்தாலும் எல்லா ஊருக்கும் சொல்லி அனுப்பினார்கள் அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஒரு ரெக்கார்டுமே இல்லை. ரெக்கார்டு இல்லைன்னா இல்லைன்னு தான் அர்த்தம் மார்க்கத்துல. ஏன்னா நல்லா மார்க்கத்தை பாதுகாக்கிறான். அவங்க வாழ்க்கையில் நடந்து இருந்தால் அது ரெக்கார்டாக்கி எல்லாம் பாதுகாத்து தருவான். பாதுகாத்து வரலன்னா இல்லைன்னு தான் அதுக்கு அர்த்தம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் அரபாவில் கூடுவதை பற்றி அறிந்து கொள்ள ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை, எடுக்க சொல்லவில்லை. அப்படின்னா எப்படி முடிவு எடுத்திருப்பாங்க? போனும் இல்லை, ஃபேக்ஸும் இல்லை, போய் அறியறதுக்கு முயற்சியும் பண்ணல. எப்படி எடுத்திருப்பாங்க? அவங்களோட வானத்தை பார்த்தா முடிவு எடுத்திருப்பாங்களே தவிர மக்காவில் உள்ளதை முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. நாம என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு முடிவு எடுத்து அதன்படி செஞ்ச தப்பு இல்லாமல் போகுமே ஆனால் நாங்கள் எடுத்ததும் தப்பு இல்லாமல் போய்விடும். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி பின்பற்றோம். இந்த ஒரு அடிப்படையை நீங்க என்ன செய்யணும், வழங்கிக் கொள்ளணும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னொன்று இருக்கிறது. இப்ப வந்து இப்ப விஞ்ஞான ரீதியா நீ கேட்கறதுக்காக நான் சொல்றேன், இது hadees அடிப்படையில் உள்ள ஒரு விஷயம். விஞ்ஞான ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அரபாவுல அவங்க பகல் நேரத்தில் அரபாவுல இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அவங்க அரபாவுல இருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒரு பக்கம் பகலா இருக்கும், ஒரு பக்கம் ராத்திரியா இருக்கும். அப்ப அந்த அரபாவுல அவங்க இருக்கக்கூடிய நேரம் வந்து நோன்பு வைக்கிறக்கூடிய நேரமா இருந்தா தான் நம்ம நோன்பு வைப்போம். அந்த சவுதிக்கு நேர் ஆப்போசிட்ல கீழே இருக்கக்கூடிய நாடுகளா இருந்தால் அவன் அரபா விட்டு வெளியேறும் பொழுதுதான் இவங்களுக்கு அரபாவுடைய நாளே வரும். அடுத்த நாள் ஆகி போயிடும். கண்டிப்பா அடுத்த நாள் அவனுக்கு வரத்தான் செய்யும். உலகத்துக்கெல்லாம் ஒரே நாள்ல வரவே வராது. ஏன்னா பாதி பகல் பாதி இரவா இருக்கக்கூடிய நேரத்துல அரபாவுடைய நாளுங்கிறது அவன் அடுத்த நாள் வைக்கக்கூடிய நிலையும் சில பேருக்கு என்ன செய்யும் உண்டாகும் சயின்டிபிக்கா. அதையும் நம்ம கவனிக்கணும். அதனால சயின்ஸ் இதெல்லாம் தூக்கி வச்சுப்புட்டு பிறைக்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பார்வை வச்சுட்டாங்க. ஒரு நாள் ரெண்டா முன்ன இருக்கிற பத்தி பிரச்சனை கிடையாது. அது போக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம செஞ்சோம் இல்லையா தமிழ்நாட்டுல, நம்ம வந்து திங்கக்கிழமை அரப்பாண்டாங்க. நம்ம என்ன பண்ணோம், திங்கக்கிழமை அரப்பா கிடையாதுன்னு சொல்லிவிட்டு 15 கிடையாது, 18 தான் பெருநா கொண்டாடினா 17 தான் என்ன செய்யறோம், அரபா ஆக்குறோம். அதே நேரத்தில் இன்னும் மற்றவங்க எல்லாம் வந்து 16 தான் ஆக்குனாங்க. அவங்களும் தான் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அது இன்னும் தகவலுக்காக பதிவு பண்றாங்க. நம்ம மட்டும் மாற்றம் செய்யல, சவுதியில் உள்ளவர்களுக்கு மாத்தமாக இந்தியாவில் உள்ள எல்லாரும் தான் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அவங்க ஒரு நாள்ல மாற்றம் செஞ்சாங்க, நம்ம 2 நாள்ல மாற்றம் செஞ்சோமே தவிர இங்க உள்ளவங்களும் அரபாவை கணக்கு பண்ணவே இல்லை. அரபாவை கணக்கு பண்ணி அறிவிச்சது அரபு நாடுகளுக்குள்ளதான் அறிவிச்சுக்கிட்டாங்களே தவிர உலகமே ஏத்துக்கல. அது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, எந்த சவுதியில இந்த மாதிரி பார்த்துட்டாங்க என்று அது ஒரு ஆதாரமா காட்டுகிறார்களோ அந்த சவுதியிலே பத்துவா கொடுத்திருக்கிறாங்களே, எங்களை இதை பார்க்க தேவையில்லை, நாங்க இங்க பிற பார்த்து நாங்க அறிவிக்கிறோம், எங்களுக்கு உரியது நீங்க உங்களுக்குரிய கணக்குல எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி இருக்கிறார்கள். அது மார்க்க ஆதாரமா நான் சொல்லல, அவங்களே அதை வலியுறுத்தல. யாரு யாரு அதை டிக்ளேர் பண்ணுகிறார்களோ அந்த உலமாக்களை இதை வலியுறுத்தல. இது எங்களுக்கு உரியது உங்களுக்கு உரியது வேறையா இருக்கலாம் என்று பத்வா கொடுத்து அதெல்லாம் இணையதளங்கள்ல கூட நினைஞ்சிருக்கிறோம், கடந்த காலங்களில் வெளியிட்டும் இருக்கிறோம், உணர்வோட வெளியிட்ட நினைவு இருக்கிறது. அதனால அரபா தினத்தில் வந்து நாங்கள் அங்கே வந்து விட்டால் அங்கே என்ன அரபாவோ அதான் எங்களுக்கு அரபா. நீங்க எல்லாம் அரபாவுக்கு போயிருந்தீங்கன்னா அதான் உங்களுடைய அரபாவுடைய நாள், அதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்க இங்க வந்தா இங்க என்ன நேரம் இங்க என்ன நாள்ங்கிறத தான் நீங்க பார்க்கணுமே தவிர அங்க உள்ளது பார்க்க முடியாது. நாங்க அங்க வந்துட்டு அதை தான் பார்க்கணுமே தவிர இங்க பிறந்த ஒரு போய் பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில இதுல ஒரு யாருக்கும் எந்த குழப்பமும் ஏற்படல. அவங்க செஞ்சது அவங்களுக்கு சேர்ந்தா, நம்ம செஞ்சது நமக்கு சேர்ந்தா, இப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருக்குது.
குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுது எப்படி மூச்சு விடுறதுன்னு quran hadees ல ஏதாவது தெளிவு இருக்கான்னு கேட்டிருக்கிறாங்க.
என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, குழந்தை வந்து தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது எப்படி அது மூச்சு விடுகிறது அப்படின்னு ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல கேள்விதான். அங்க தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதெல்லாம் மூச்சுக்கு வேலையே கிடையாது, மூச்சு விடுற பிரச்சனை எல்லாம் கிடையாது. மூச்சு விட்டு விட்டு என்ன அதுலயே வாயு முட்டிக்கிட்டு போயிடும், வழங்குதா? அந்த மாதிரியான அமைப்புலாம் கிடையாது. வயிற்றுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தொப்புள் கொடி வழியாகத்தான் அதனுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துகள் எல்லாமே கிடைக்கிறது. மூச்சு விட்டுத்தான் அது வந்து வாழணுங்கிற ஒரு கட்டத்துக்குள்ள என்ன இல்லை, அந்த மூச்சு கிடையாது. எப்ப பிறந்த உடனே அழுகுது பாருங்க, அழுகையில தான் அந்த நரம்பு டக்குன்னு மாறுது. அழுக வைக்கணும் இல்லை, அழுக வைப்பாங்க. அந்த குழந்தை பிறந்த உடனே டாக்டர் கிட்ட சொல்லுவாங்க, குழந்தை பிறந்த உடனே அழுதுற வேண்டும், அழாட்டி நம்ம அழ வைக்குவாங்க. அழுதுருச்சுன்னு சொன்ன உடனே அந்த அழுகும் போது தான் என்ன செய்யறது, மூச்சு விடுற அந்த கனெக்ஷனை எல்லாம் வந்து உண்டாக்குறான். அது வரைக்கும் தொப்புல அறுத்துப்பட்டு வெளியே இப்ப அழுகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அதுக்கு இந்த மூச்சு விடுற பஞ்சாயத்து என்ன செய்யல. அப்ப மூச்சு விடுறத பத்தி கேட்கிற மாதிரி எதுவும் கேட்கலாம், எப்படி அது பாத்ரூம் போகும், எப்படி அது வந்து கக்கூசு போகும்லாம் கேட்கலாமா இல்லையா? அப்படியெல்லாம் கூட இருக்கத்தான் செய்யுது. அதுக்குள்ள சேர்ந்தா அது பெரிய தொட்டியை நிறைஞ்சு வருமே கருப்ப பை, அதெல்லாம் வந்து அது அது வேற விதமான வளர்ச்சி. அது உள்ளுக்குள்ள இருந்து கொண்டு தாயினுடைய அந்த உடல்ல இருந்த அந்த ஊட்டச்சத்துக்களை எடுத்து வளர்றது என்பது அது ஒரு வகையான வளர்ச்சி. அந்த உள்ளுக்குள்ள இருந்து வளர்வதற்கு என்ன இல்லை, மூச்சு வாய் வழியாக சாப்பிடுவது அந்த மாதிரியான ஒரு பஞ்சாயத்துலாம் அதுக்கு இல்லை. அதனால அது தேவையும் கிடையாது. அல்லாஹ் அவனுடைய குதிரத்தை கொண்டு என்ன செய்யறான், வேற விதமாக அதை வந்து வளர்க்கிறான், அவ்வளவுதான். சரி, இப்ப மூச்சு விடுறதுங்கிறது பெரிய ஒரு அளவா போகணும்னு மூச்சுன்னு சொல்றோம். அந்த உள்ளுக்குள்ள போய் நுழைஞ்சவொன்னே அந்த ஒரு அப்ப 15 நாள் ஒரு மாசமா இருக்கிற கருவு எப்படி மூச்சு விடும்? மூக்கு இல்லை இருக்கு, அது உயிர் தானே. அது மூச்சையும் மூக்கும் இல்லாம அந்த மூக்குங்கிற அந்த அதுக்குரிய அந்த ப்ரோக்ராம் உண்டாகாம உயிரோட தானே இருந்துச்சு. அந்த மாதிரியான வளர்ச்சி அது.
الله أكبر، الله أكبر، الله.